வெளிச்சம் தெரியாது இருக்கோ?
ஆ?
பேசவா?
ஆ.
அன்பு நண்பர்களே, இப்போ மீண்டும் நண்பர் இந்த வாரம், போன வாரம் வராயில கடலுக்கு. எதனால் வரலன்னா, நாங்கள் தொழில் போக மாட்டோம் தலைவலி வந்து. இந்த வாரம் மறுபடியும் நண்பர் மறுபடியும் எங்களோட வந்திருக்கார் பயணிக்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அருமையாக போடுறாப்புல. நாங்களே பார்க்கும்போது இதெல்லாம் நடக்குதா, எங்களுக்கு நடக்குது செய்கிறது தெரியுதா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக தெரியுது. உங்களுக்கு பார்க்க அருமையாக இருக்கும். இப்போ தான் நாங்கள் உள்ளே வந்து கரையிருந்து போகிறோம், ஆழமாக போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நண்பர் எங்களோடு வந்திருக்காரு. இந்த ட்ரிப் அவருடைய பயணம் எப்படி இருக்குன்னு தெரியல, அமையும் தெரியல. வெற்றி அமைய எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறங்க. எங்களுக்கு பாடு செழிப்பாக வரணும், நிறைய மீன் பாடும் கிடைக்கணும். இன்னைக்கு நாங்கள் போகிறது வந்து கனவா, அதாவது அந்த ஆக்டோபஸ் சொல்லுவாங்களே, அதுக்கு போகிறோம். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நண்பருக்கு நாங்கள் வித்தியாசமான ஒரு வீடியோ காமிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நாங்கள் இப்போ காற்று அதிகமாக வர்ற இடத்துல போகிறோம். அதனால் தொடர்ந்து எங்களால் பேச முடியாத ரொம்ப தூரம். மறுபடி காலைல நாங்கள் திரும்பி வீடியோ போடுவோம், இடையிடையாக வீடியோ போடுவோம். தொடர்ந்து பாருங்கள். நண்பர் மறுபடியும் இந்த மீனவர்களுடைய ஒரு அன்பு நிமித்தம் அவங்களுடைய கடின உழைப்பு சொல்லணும். இது வர்றது கடினமான கஷ்டம்தான், திரும்பி பதிவு பண்ணுறேன். அதனால் இப்போ நாங்கள் உள்ள காற்று எங்களுக்கு அதிகமாக தட்டுது. நாங்கள் உள்ளே போயிட்டு இருக்கோம். காலையில் திரும்பி வீடியோ போடுவோம். தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. நன்றி. நீ பாடு, நான் எடுக்கிறேன்.
நீங்க.
எங்களுடைய மெத்தை இதான். இப்போ நாங்க படுக்க வேண்டிய இடம் இந்த வலை, அது கடல்ல விடுவோம்ல வலை, அந்த வலை மேல தான் நாங்க படுக்க போறோம். இப்போ கடலுக்குள்ள வந்து மெத்தை வந்து இதான் எங்களுக்கு. நண்பர்களே, நான் படுக்கிறதுக்கு பாருங்க ரெடி ஆயிட்டாங்க. நண்பர்கள் ரெடி ஆயிட்டாப்புல. இனி அவங்க வந்து எல்லாம் மெத்த மாதிரி சாஞ்சு படுக்க ரெடி பண்ணிட்டாங்க. தண்ணி அடிக்கும், அதுக்காக பாய் வச்சிருக்கோம் மூடுறதுக்கு. போன முந்தைய வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த வீடியோல சொல்றேன். பாய் வச்சிருக்கோம், தண்ணிக்காக தான் பாய் வச்சிருக்கோம். அது தண்ணி அதிகமாக அடிக்கும் போது லேசா மூடிக்கிருவோம். பின்னாடி கேப்டன் மட்டும் ஓடிடுவாப்புல. அவங்க ஏன்னா மூட முடியாது. அவங்க மூடினாங்கன்னா நம்ம எல்லாத்தையும் சுத்த விட்டு ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால அவர் மூட மாட்டாரு, கேப்டன் மூட மாட்டாரு. நாங்க மாத்திரம் மூடிக்கிருவோம். நண்பர் ஓடிடுறாப்பு. தொடர்ந்து பாருங்க. நண்பர் படுக்க போறாங்க. அவங்களையும் நான் பார்த்து நண்பரையும் படுக்க சொல்றோம். அவங்க படுக்க ரெடி ஆயிட்டா. வளவங்க பாருங்க, அவங்க படுக்க மெத்தையை பார்த்துருங்க. அவங்க மெத்தையில படுக்கையெல்லாம் ரெடி ஆகி எல்லாம் இடமெல்லாம் செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஒரு நண்பர் படுத்தாச்சு, மூடியாச்சு. பாருங்க, முதல் ரெட்டுக்குல இந்த பாருங்க, அந்த நண்பர் ரெட்டை வெள்ளடே மூடிட்டாப்ல. உள்ள இருக்காப்லையா, அவர் மூடியாச்சு, படுக்கிற ரெடி ஆயாச்சு. அடுத்த மூணு பேர் படுத்திருக்காப்ல. தொடர்ந்து பாருங்க. நாங்க வீடியோ கடலுக்குள்ள என்ன நடக்குது அது நண்பர் பாருங்க. நண்பர் மீன் கடை வச்சிருக்கார் ஓசூர்ல. வாரந்தோறும் வருவார். ஆனால் போன வாரம் வர முடியல. ஏன்னா போன வாரம் நாங்கள் தொழிலுக்கு போக முடியல. ஏன்னா தலைவலி கிழமை நாங்கள் போக மாட்டோம் கடலுக்குள்ள. அதனால நண்பர் வரல. இப்போ இந்த வாரம் மீண்டும் வந்திருக்கார். தொடர்ந்து நண்பர் வீடியோ போடுவாங்க.
பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவர் வியாபாரம் அவர் பெருகணும். அதாவது எப்படி பெருகணும்னா, அவங்க உண்மையாகவே என்ன நடக்குங்கிறத லைவாக போடணும்னு ஆசைப்பட்டு வியாபாரத்துலேருந்து மீன் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டா உள்ளே வாராப்புல எங்கள் கூட. தொழில் அவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா அவங்க டைரெக்டாக வியாபாரத்தை பார்க்குற இடத்த பார்க்காம விட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எங்க கூட மீன் பிடிக்கிறத பார்க்கணும். அவங்க அந்த மீனை நான் டைரெக்டாக எப்போ நான் வீடியோவில் சொன்ன மாதிரி பிடிக்கிறத பார்க்கணும், டைரெக்டாக நான் அதை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் நல்ல எண்ணம். நண்பர் தொடர்ந்து எங்களோடு பயணிக்கிறாரு. வீடியோ பாருங்கள் தொடர்ந்து. காலையில் நாங்கள் வலை உள்ள விடும்போது உங்களுக்கு வீடியோ போடுவோம். போட்டு போயிட்டு இருக்கு. போகிறதுக்கு இப்படி ஒரு 2 மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஓடும். அதனால தொடர்ந்து பாருங்கள், நல்லா இருக்கும். வீடியோ அனைத்தையும் பாருங்கள். உங்கள்கிட்ட என்ன செய்யலாம், நீங்கள் மீன் வாங்கி சாப்பிடலாம். அவங்க என்ன மீன் விற்றாலும் அது ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தரமாக உயர்தமாக நல்லா தெளிவாக கொடுக்குறாப்புல. அதனால மீனவர்களுக்கு இந்த நண்பருக்கு நண்பருடைய மீன் ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறோம் மீண்டும். இதான் கேப்டன். இவங்க வந்து இது செகண்ட் கேப்டன் கிட்ட இருக்காப்புல. இவங்க வந்து தூங்க முடியாது. ஏன் சொன்னா இவங்க வந்து தூங்கணும்னா போட்டு ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால இவங்க தூங்க மாட்டாங்க. இவங்க தான் நம்ம இந்த போட்டை வழி நடத்துகிற கேப்டன், சரியா? அதனால கேப்டன் நல்லா பார்த்துருங்க. ஆள் சைஸ் கொஞ்சம் ஒன்றா இருப்பாரு. துணை கேப்டன் பாருங்க, இருக்கே தெரியாது. அவர் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பாரு. அந்த கடலுக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்காக நண்பர் வந்து வெத்தலை போடுவார். நான் கையில வச்சுக்காரு பாருங்க, வெத்தலை போடுவாங்க. ஆனா இந்த நண்பர் போட மாட்டாப்ல. இவங்க கேப்டன் வந்து வெத்தலை எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த நண்பர் மட்டும் வெத்தலை போடுவாங்க. தொடர்ந்து பாருங்க. ஜிபிஎஸ் எடுத்துக்கிறோம். இதை வச்சு அவர் அடிச்சு ஓடி வருவாரு. ஓடி வரும்போது தான் அவன் வந்து லக்கு கரெக்டாக தெரியும். ஏன்னா நைட்டு இப்போ ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. நல்லா பாருங்க மக்களே, ஒன்றுமே தெரியாது. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. கடலுக்குள்ள ஒன்றுமே தெரியாது. நாங்கள் முன்னாடி இந்த வெள்ளியை பார்த்து ஓடுறது உண்டு. மேலே பாருங்க, மேலே பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. லேஸ் லேசாக பொடிசு பொடிசா வெள்ளி தெரியும். இதான் எங்களோட லக்கு. ஆனால் இப்போ இந்த நவீன காலத்தில் நிறைய மாறுதல் வந்ததுனால இப்போ ஜிபிஎஸ் அதை வச்சு அடித்து ஓடிடுறாப்புல. இப்போ நான் கரையிலேருந்து வெகு தொலைவில் வந்துட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் இன்னும் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணுவோம். ஏன்னா கேப்டன் இப்போ தான்.
ஹாய் நண்பர்களே, இப்பதான் நாங்கள் வலையை உள்ளே போட்டு போகிறோம். இன்னைக்கு காலைல தான் எடுப்போம். இப்போ மணி எத்தனை வரைக்கும்?
4:30.
சுமார் 4:30 மணிக்கு நாங்கள் உள்ளே போடுறோம். இனி எடுக்கும்போது 6:30 மணிக்கு 6:30க்கு தான் நாங்கள் பிடிப்போம். எங்களுக்கு லக்கு அதிகமாக இருந்தால் நிறையமே கிடைக்கும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாமே பார்க்குறோம், செய்கிறோம். அதனால் தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். அதுக்குள்ள பலன் அன்று தரணும் எங்களுக்கு. எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறீங்க, ப்ரேயர் பண்ணிக்கிறீங்க. எங்களுக்கு நல்லா மீன்பாடு வரணும். நாங்கள் போடுறது இப்போ வந்து இந்த கனவான்னு சொல்கிற மீனுக்கு தான் போடுறோம். அதனால் நிறைய கிடைக்கணும். மீண்டும் பயணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மீனவருடைய வாழ்க்கை தான். பெரிய அளவில் நாங்கள் வளரலை. ஏன் சொன்னோன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சில நேரம் கிடைக்கல. உழைப்பு நிறையமா கொடுக்குறோம், அதுக்கு பலன் சில நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நிறையமா கஷ்டம் இருக்குது இதில். எப்படி சொல்லலாம்னா, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் வெகு நேரம் பயணித்து கண் விழித்து, அதாவது நாங்கள் நைட்டு 1 மணிக்கெல்லாம் எழுந்துச்சி கடற்கரை வந்துடுவோம். வரும்போது இவ்வளோ நேரம் ஆகி இப்போ தான் நாங்கள் அந்த இடம் லெக்கை பிடிச்சி வலை இலக்கிட்டு போகிறோம். நாங்கள் இலக்கிட்டு போகிற வலை கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்டிகள் 4 நாட்டிகள் வலை போகும். போகும்போது அதில் உள்ள பலன் எங்களுக்கு வேணும். நாங்கள் போடுற உழைப்புக்கு முயற்சிக்கு எங்களுக்கு அதுக்கு தானே பலன் ஆசீர்வாதம் இருந்தால் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
நண்பர்களே, இது வந்து இறந்துட்டுனா கலர் மாறும். இப்போ ஒரு கலர்ல வருது சைனிங்கா. இறந்துட்டுனா கலர் மாறும். இந்த தலையெல்லாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு அழகா.
ஐயா படங்க.
அதில் கீழே விரிக்கும். அது கலர் இருந்தாலும் அப்படியே இறந்துட்டுனா கலர் மாறும். இன்னைக்கு கம்மியாக தான் வந்திருக்கு எங்களுக்கு. இனி இன்னும் வர நேரமாக நிற்க எங்களுக்கு. ஒரு ஷீட் வந்திருக்கு. ஒரு 4 தான் 5 வந்திருக்கு. வேற வரல, இனி வரணும்.
மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆயிடுச்சு போறோம். வீடியோ என்ன
போறோம்.
நாங்க பாமரங்களை சாப்பி முன்னோர் மாதிரி ஓட போறோம்.
பாய் அடிச்சு எங்க மண்ணெண்ணெய் கிடைக்கல, அதனால நாங்கள் பாய் அடிக்க போறோம்.
என்ன சாப்பிடுவா?
ஆ ஆ ஆ பாய் அடிச்சு முடியல.
சாப்பிடுவா?
ஆ ஒன்னே கொண்டு கொண்டு மாஸ்டர் பாருங்க, வாங்க கடல்ல சாப்பிட போடுது. எல்லா வலையும் வாங்கி விட்டு இப்ப சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தொழில் ரொம்ப நஷ்டம். சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் தான் கடல்ல. இதுல குழம்பு இருக்குது, இதுல தோசை இருக்குது, இதுல கருவாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மக்களே நீங்களும் வாங்க, எல்லாரும் நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம்.
இங்க பாருங்க. இதுதான் குழம்பு. இந்த பசியோட சாப்பிடும்போது
காணாத கண்ணு மாதிரி இருக்குது.
பயங்கர டேஸ்டா இருக்கும். எங்களுக்கு மேசை இதுதான், டேபிள் எல்லாம் அதான். சாப்பிடுறது வித்தியாசமா இருக்கு. அதாவது பசியோட சாப்பிட்டோம்ல, அந்த குதிரைக்கு வரும்போது ரொம்ப வித்தியாசமா டேஸ்டா இருக்கும். கஞ்சியும் குழம்பும் பொரிச்ச கருவாடு, நெத்திலி கருவாடு வச்சிருக்கோம் சாப்பிட்றதுக்கு.
அன்னைக்கு ஒன்றும் சாவலை.
அதாவது இந்த விசைப்படகுகள் கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்டிகள் இருந்து பெரியதால 2 நாட்டிகள்ல தான் இழுக்கிறாங்க. ஆனா சட்டத்தை மீறி இழுக்கிறாங்க. இழுக்கிறதும் இல்லாம இங்க உள்ள வலைகளை, நாட்டு படகுகள் வலையை சேதப்படுத்துறாங்க. சேதப்படுத்திட்டு அவங்கள தேடி போகும்போது அந்த வழக்குகளை முடிச்சு கொடுக்கறது கிடையாது. இதனால பெரிய மன உளைச்சல் ஏற்படுது நாட்டு படகு மீனவர்களுக்கு. இவங்க ரொம்ப கரப்புறம். இத்தனை பெரிய வாகனத்தை நீங்க பாக்குறீங்கன்னு பாருங்க. இந்த படகு கரையில இருந்து சற்று தூரம் தான் இருக்கு. அவங்க எப்படி இழுக்கிறாங்க? ஆழ்கடல் தொழில் செய்யக்கூடிய பொருளை கொண்டு இங்க கொண்டு இழுக்கிறாங்க. தயவு செய்து இப்படி மீனவர்கள் வலையை சேதப்படுத்தாபடியாக இது அவங்க ஆழ்கடல் தொழில் செய்ய அரசு தகுந்த முடிவெடுக்கும்படி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பண்றேன். நன்றி. படகு இன்னும் கொஞ்சம் தூரம் லேண்ட் ஆக போகுது. இந்த கரையை வந்துட்டோம். அடுத்த வீடியோ நண்பர் இன்னைக்கு டைம் நேரமே ஆயிடுச்சு. மற்ற நாள்ல கரையில 10:30 மணிக்கு 11 மணிக்கு வந்துருவோம். இன்னைக்கு 2 ஆக போகுது மணி. உங்கள்ட்ட கரை வரும்போது அது ரொம்ப வாமிட் அதிகமாக எடுத்தாப்புல. ஆனால் மனம் சோறையில் உற்சாகமாக இருக்காங்க. அதாவது தொடர்ந்து நான் வந்து இது தெளிவாக காமிக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் சிந்தனை தொடர்ந்து நண்பர்கிட்ட இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனக்கு பார்க்கும்போது. வாமிட்டு நிற்க முடியாம கண்ணெல்லாம் செவந்துருது. ஆனாலும் நான் கண்டிப்பா இதை போட்டே காமிப்பேன் வீடியோ அப்படிங்கிறத தொடர்ந்து செய்கிறாங்க. சரி, நன்றி மக்களே. நாங்கள் கரையோர போகிறோம். எங்களுக்கு இன்னும் வேலை டைம் முடிஞ்சும் போது பாரு, கரையுள்ள படகுல பாருங்க. லேண்ட் ஆகிட்டு.